Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர்த்துக்கு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய காசு பணம் சேர்த்து வைப்பாங்க. கரெக்டாக அதை வாங்கும்போது சரியானது வந்து அமையாது, இல்லை மனசுக்கு திருப்தி இருக்காது, அல்லது விலை வந்து கூடுதலாக சொல்லுவாங்க, அல்லது வேறு ஏதாவது திடீர்னு ஒரு தடங்கள் வந்து அந்த பணம் அப்படியே அதுக்கு வந்து செலவாயிடும். இந்த மாதிரி நிறையா வந்து வீடு நிலம் வந்து வாங்கணும்னு முயற்சி செஞ்சு செஞ்சு கண்டிப்பாக அதில் ரொம்பவுமே சோர்ந்து போயிருக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை மட்டும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா 100% நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் வீடு மனை வாங்கிறதுக்கான யோகம் உங்களையே தேடி வரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லைங்க. அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சொந்தமாக இடம் வாங்க வேணும், வீடு வாங்க வேணும் அப்படின்னு பலரோட கனவாக இருக்குது. அப்படி கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேமித்து வச்சு சொந்தமாக இடத்தையோ வீட்டையோ வாங்குறவங்க பல பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க வந்து பார்த்திங்க, தங்களோட இக்கட்டான சூழ்நிலையில் தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேறு வழியே இல்லாமல் தங்க கஷ்டப்பட்டு வாங்கிய வீட்டையோ நிலத்தையோ விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த செயல் தடைப்பட்டு நின்று விடுங்க. அதை நீக்குவதற்கும் விரைவிலேயே வீட்டையோ நிலத்தையோ விற்பதற்கும் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்ல போகிறேங்க. வீடு நிலம் விற்க இல்லைன்னா வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு அதுக்கான வழிபாடு. ஒருவேளை உங்கள் வீட்டை விற்கணும்னு நினைக்கிறீங்க, நிலத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களால் விற்கவே முடியல அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யலாங்க. அதாவது சொந்தமாக வீடு வாங்க வேணும் அப்படின்னும் நிலம் வாங்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்வோம். இதுக்கு காரணமாக நம்ம கூறுவது என்ன, நிலத்திற்கு அதிபதியான திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால சொந்தமாக வந்து வீடு வாங்க வேணும் அப்படின்னாலும் சரிங்க, நிலம் வாங்க வேண்டும் அப்படின்னாலும் சரிங்க, செவ்வாய் பகவானோட அருள் வேண்டும். அதனால் செவ்வாய் பகவானோட அருள் வேண்டும். அதனால் செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதையான முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேணுங்க. இதே தான் ஒரு சொந்தமாக இருக்கக்கூடிய வீட்டையோ இடத்தையோ விற்க வேண்டும் அப்படின்னாலும் அதுக்குமே செவ்வாய் பகவானோட அருள் என்பது வேணும். அப்படி செவ்வாய் பகவானோட அருளை பெற்று சொந்தமாக வைத்திருக்கும் கூடிய வீட்டையோ நிலத்தையோ விற்பதற்கு செய்ய வேண்டிய வழிபாடு முறை என்னென்னா, இந்த வழிபாட்டை எந்த இதில் வந்து செவ்வாய் பகவானுக்கு என்ன நாளில் வந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணணும். எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் ஹோரையில் பண்ணணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் வந்து ஏதாவது கோயில், அதாவது நவகிரகம் வந்து இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு போகணுங்க. அந்த மாதிரி நவகிரகம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் போகும்போதே வந்து வெற்றிலை பாக்கு, 2 முழு தேங்காய், 1 கிலோ துவரம்பருப்பு, 2 மண்டை வெல்லம் முழுசாக வந்து இருக்கணும். அந்த வெல்லம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை கிலோ 1 கிலோ அப்படின்னு உடச்சி இந்த மாதிரிலாம் போடுவாங்களா, அப்படி இருக்கக்கூடாது. முழு வெல்லமாக வந்து இருக்கணும். அது எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே வாங்கிக்கணும். 1 கிலோ 2 கிலோ அப்படின்ற கணக்கில் அந்த 2 வெல்லம் உருண்டையாக எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வாங்கிக்கலாம். எந்த இடம் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இட பத்திரத்தின் நகலை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக செவ்வாய் பகவானுக்காக சிவப்பு நிற துணியை வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த பூஜா ஸ்டோரு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து பூஜை ஜாமான் வைக்கிற இடத்துல போய் கேட்டிங்கன்னா சாமிக்கு சாத்துறதுக்கு சிவப்பு நிற துணி கொடுங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது எல்லாமே எடுத்துகிட்டு செவ்வாய் ஹோரையில் நவகிரகங்கள் இருக்கும் ஆலயத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அந்த சிவப்பு நிற துணி இருக்கு இல்லைங்களா, அந்த துணியை கொடுத்து சாற்ற சொல்லி சிவப்பு நிற மலர்கள்னால செவ்வாய் பகவானுக்கு மாலை சூட்டணுங்க. சிகப்பு கலர் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அல்லிப்பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான மலர்கள் வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க. செவ்வாய் பகவானுக்கு மாலை சூட்டணும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் செவ்வாய் பகவானுக்கு முன்னாடி நாம் வாங்கி வந்த தேங்காய், வெற்றிலைப்பாக்கு, வெல்லம், துவரம்பருப்பு இதோட நாம் வந்து நகல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்தோட பத்திரம் அதையுமே வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் பகவானுக்கு முன்னாடி 5 அகல் விளக்கு, மண்ணுனால் செய்யப்பட்ட அகல் விளக்கு புதுசாக வாங்கிட்டு போயிடுங்க. போயிட்டு அந்த விளக்கில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் வந்து பஞ்சு திரி போட்டு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி செவ்வாய் பகவானை மனதார நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நகல் பத்திரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு தீபம் அந்த மீதம் இருக்கக்கூடிய அந்த பொருள்லாம் இருக்கு இல்லைங்களா, துவரம்பருப்பு, வெல்லம், தேங்காய், அந்த வெத்தலை பாக்கு, இதெல்லாமே என்ன பண்ணுங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஐயருக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வந்துடுங்க. அந்த பத்திரத்தோடைய நகல் மட்டும் வச்சு அதில் வச்சு அதையும் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு மீதியெல்லாம் அங்கே தானமாக கொடுத்துடணும். அந்த மாதிரி தானமாக தரும்போது நம்மால் இயன்ற காணிக்கையும் அதில் வச்சு தானம் தரணும். நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு வைக்கணுங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது, எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்படி நம்ம வழிபாடு செய்யும் பட்சத்தில் இந்த வழிபாடு நிறைவடைந்து ஒரு மாதத்துக்குள்ள, ஒரே மாதத்துக்குள்ள அந்த இடத்தை விற்பனைக்குரிய ஒரு நல்ல வழி வந்து பிறக்குங்க. நீங்கள் வந்து விற்கிறீங்க, அந்த இடத்த வந்து விற்கிறீங்கன்னு நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஒரே மாதத்துக்குள்ளே அந்த இடத்த விற்கிறதுக்கு ஒரு நல்ல வழி வந்து பிறக்கும். நிறைய பேர் வந்து இருக்கிற இடத்த விற்றரலாம், வேற ஒரு பக்கம் நல்ல இடம் வருது, வீடு வருது, வாங்கலாம் அப்படின்னு ஐடியாவில் இருப்பாங்க. ஆனால் கையில் இருக்கக்கூடிய அந்த இடத்தையோ வீட்டையோ விற்க ரொம்ப சிரமப்படுவாங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செவ்வாய் பகவானை இந்த முறையில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு விற்காத இடமும் விற்கும் அப்படிங்கிற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வீடு விற்பனை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து மைண்டில் நினச்சிட்டே இருக்கீங்க, நிறைய பேர் அதனால மன உளைச்சலுக்கு கூட ஆளாவாங்க. அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. சும்மா கடமைக்கு ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. இதை நீங்கள் முழு மனதோட ஒரு கண்டிப்பாக எனக்கு இந்த இடம் வந்து விற்பனையாகும், எனக்கு இந்த வீடு வந்து விற்பனை ஆகிடும் அப்படிங்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு தெளிவோடு நீங்கள் வந்து யோசிக்கும்போது அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே இதனுடைய பலன் வந்து கண்டிப்பாக தெரியும். எவ்வளோ விஷயம் பண்ணியிருப்பீங்க, விற்பனை பண்ணுறதுக்கு நிறைய புரோக்கருக்கு பணம் கொடுத்துருப்பீங்க, நிறைய பேர்த்த வந்து இந்த இடம் வீடு விற்கிறதுக்கு வந்து ஆள் கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய வந்து அதுவே மன உளைச்சலாக இருக்கும். இந்த வழிபாட்டை ஒரு முறை செய்யுங்க, அதுக்கப்புறம் இந்த முயற்சி எடுங்க. ஒரே மாதத்துக்குள்ளே உங்களுடைய இடமோ வீடோ விற்பனை ஆகிடும். நன்றி.